ஸ்பெஷல் தாசில்தார் தற்போது அவருடைய அலுவலகத்தில் சாட்சியாபுரத்தில் இருக்கிறார். இப்போ தான் வந்தார்.
இப்போ தகவல் தெரிஞ்சது. ஆர்டிஓ இப்போ ஒரு கால் மணி நேரத்தில் வர்றாராம்.
யூனியன் ஆஃபீஸுக்கிட்ட எந்த வண்டி வந்தாலும் உங்களுக்கு தகவல் க்ளீனாக வந்துடும். ஆலங்குளம் முக்கு டு யூனியன் ஆஃபீஸு இந்த ஏரியா நம்ம ஏரியா.
தமிழகத்தில் சட்டவிரோதமாக இயங்கி வரும் பட்டாசு உற்பத்தியாளர்கள் தங்களுக்குள் வாட்சப் குழு ஒன்றை உருவாக்கி கொண்டு அரசு அதிகாரிகளை நோட்டமிட்டிருக்கும் சம்பவம் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது.
இது வந்து அளவோட மோசமாக இருக்குது இந்த தொழில். கள்ள மணி அடித்தா கூட கால் மணி நேரம் அதிகபட்சம் இருபது நிமிஷம் வண்டி ஓடிடும். இது இருபது நிமிஷத்தில் ஒதுக்க முடியுமா? எல்லாரும் நம்ம வந்து கோடிக்கணக்கான முதலீடு போட்டுருக்கோம். ஒரு டிஆர்ஓ பேட்டரி வச்சா கூட ஒரு கோடி குறைய இன்றைக்கி பேட்டரி கட்ட முடியாது. ஒரு ஒரு கோடிக்கு சம்பாத்தியம் பண்ணி வச்சுட்டு இது கேவலப்பட்ட தொழில் பண்ணுறதுக்கு எல்லோரும் ஒற்றுமையாக சேர்ந்து முடிவெடுப்போம். நம்ம இதில் மிஞ்சி மிஞ்சி போனால் ஆயிரத்தி நானூறு ஆஃபீஸ் வச்சுருக்கோம். ஆயிரத்தி நானூறு பேர் சாப்பிட முடியாதா? ஆயிரத்தி நானூறு பேர் சாப்பிட்றது பத்து லட்சம் மக்கள் சாப்பிட்றது நம்ம ஒரு ஆயிரத்தி நானூறு பேர் சாப்பிட முடியாதா?
என தொடங்கும் அந்த ஆடியோ பதிவுகள் ஒரு கணம் உறைய வைக்கின்றன. விருதுநகர் மாவட்டத்தில் சிவகாசி, சாத்தூர், வெம்பக்கோட்டை உள்ளிட்டு ஆயிரத்துக்கும் அதிகமான பட்டாசு ஆலைகள் செயல்பட்டு வருகின்றன. பட்டாசு ஆலையில் வெடி விபத்து, உடல் சிதறி இத்தனை பேர் பலி என்பதாக பல விபத்துக்கள் நம் நெஞ்சங்களை உலுக்கியிருக்கின்றன. இத்தகைய விபத்துகளுக்கும் அப்பாவின் தொழிலாளர்களின் உயிரிழப்புகளுக்கும் விதிமீறல்களே அடிப்படையாக இருக்கின்றன. பட்டாசு தொழிலை நம்பியிருக்கும் பல லட்சம் தொழிலாளர்களின் நிலை கேள்விக்குறியாகும் என்பது குறித்த அக்கறை எதுவுமின்றி உயிருக்கு அபாயம் விளைவிக்கும் அரசால் தடை செய்யப்பட்ட வெடிகளை உற்பத்தி செய்வது உள்ளிட்டு பல்வேறு விதமான விதிமீறல்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். பட்டாசு தொழிலில் அரசின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு விபத்தில்லாமல் செயல்படும் பட்டாசு ஆலைகளுக்கு மத்தியில் இதுபோன்ற ஒரு சில நபர்கள் செய்யும் தவறுகளால் ஒட்டுமொத்த பட்டாசு தொழிலாளர்களின் பாதுகாப்பையும் கேள்விக்குறியாக்கி வருகிறார்கள். இதற்கு அரசு அதிகாரிகள் சிலரும் உடந்தையாக செயல்படுகிறார்கள் என்பது ஒருபுறம் இருக்க, காவல்துறை, மாநில வெடிக்கட்டுப்பாட்டுத்துறை, மாவட்ட நிர்வாகத்தினர், தீயணைப்புத்துறை, வணிக வரித்துறை என தங்களை கண்காணித்து கட்டுப்படுத்தும் அனைத்து துறைகளிலும் கருப்பு ஆடுகளை ஷிப்ட் முறையில் நியமித்து உளவு பார்த்து இருக்கிறார்கள் என்பதுதான் தற்போது அம்பலமாகி இருக்கிறது. அதிகாரி வீட்டிலிருந்து கிளம்புவது தொடங்கி பணி முடித்து வீடு திரும்புவது வரையில் அத்தனை அசைவுகளையும் அப்டேட்டாக வாட்ஸ்அப்பில் பகிர்ந்திருக்கிறார்கள். அந்த வாட்ஸ்அப் குழுவிற்கு அவர்கள் சூட்டியிருக்கும் பெயர் ஃபயர் வாய்ஸ். இனி அவர்கள் மொழியிலேயே கேளுங்களேன்.
ஐயா எல்லாரும் சொல்லுதோம், நம்ம எல்லாரும் சேர்ந்து கடைசி ஆடிக்கு ஒன்றா கூடுவோம், ஒரே இடத்துல கூட்டம் போடுவோம். அந்த சங்கத்து கட்டடத்தை கூட வேண்டாம், கெங்கா ஆஸ்பத்திரியை நான் பேசி வாங்கி தரேன். எல்லாரும் உட்காந்து பேசி முடித்து என்ன முடிவு எடுக்கிறதுன்னு கொடுப்போம். அன்னைக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்து நூற்றம்பது பேர் போனோம். ஆனால் சங்க கட்டத்துலேருந்து கூப்பிட்டாங்க, ஒரு பதினெட்டு பேர் கூட போகல. நம்ம கரெக்டாக இருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடைசி அடிக்கு எல்லா பேர்ட்டையும் ஒரு நாள் ரெண்டு நாள் லீவ் இருக்கும். அதனால் அரை மணி நேரம் கால் மணி நேரம் ஒதுக்கிறதுக்கு தயார் இருக்காது. ஒரு நாள் ரெண்டு நாள் கடைசி அடிக்கு லீவ் கண்டிப்பாக விடுவோம். எல்லாரும் உட்காந்து கெங்கா ஆஸ்பத்திரியில் வச்சு முடிவு பண்ணி என்ன செய்யறதுன்னு பார்ப்போம். இல்லை அதுக்கு பிறகு ஒரு க ஒருமித்த கருத்து பிறகு என்னனாலும் முடிவு எடுப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து அளவோட மோசமாக இருக்குது இந்த தொழில். கள்ள மணி அடித்தா கூட கால் மணி நேரம் அதிகபட்சம் இருபது நிமிஷம் வண்டி ஓடிடும். இது இருபது நிமிஷத்தில் ஒதுக்க முடியுமா? எல்லாரும் நம்ம வந்து கோடிக்கணக்கான முதலீடு போட்டுருக்கோம். ஒரு டிஆர்ஓ பேட்டரி வச்சா கூட ஒரு கோடி குறைய இன்றைக்கி பேட்டரி கட்ட முடியாது. ஒரு ஒரு கோடிக்கு சம்பாத்தியம் பண்ணி வச்சுட்டு இது கேவலப்பட்ட தொழில் பண்ணுறதுக்கு எல்லோரும் ஒற்றுமையாக சேர்ந்து முடிவெடுப்போம். நம்ம இதில் மிஞ்சி மிஞ்சி போனால் ஆயிரத்தி நானூறு ஆஃபீஸ் வச்சுருக்கோம். ஆயிரத்தி நானூறு பேர் சாப்பிட முடியாதா? ஆயிரத்தி நானூறு பேர் சாப்பிட்றது பத்து லட்சம் மக்கள் சாப்பிட்றது நம்ம ஒரு ஆயிரத்தி நானூறு பேர் சாப்பிட முடியாதா? எல்லாரும் முடிவெடுத்து ஒரு என்னென்னு முடிவெடுத்துக்கூடும். எல்லாரும் சம்மதம்னா திருப்பி கூப்பிடுங்க.
ஸ்பெஷல் தாசில்தார் தற்போது அவருடைய அலுவலகத்தில் சாட்சியாபுரத்தில் இருக்கிறார். இப்போ தான் வந்தார்.
அது வந்து நம்ம ஏரியா தானே. நண்பர்களே, ஏழாயிரத்தி ஆறு ரயில்வே கடை தாண்டி வந்துக்கிருக்கு எக்ஸ்பிரஸ் வண்டி. கொஞ்சம் இப்போ சித்ராசுரம், பேரநாயக்கம்பட்டி, மடத்தப்பட்டி உள்ள ஆளுங்க பூராமே கொஞ்சம் கவனமாக பாருங்கள்.
ஓ ஓகே மச்சான், அந்த ரெயில்வே ஸ்டேஷனில் நம்ம கேம்பை முடிச்சுட்டு ஆலங்குளம் வர மாதிரி தான் சொல்கிறாங்க, பார்த்துக்கோருமையா. இங்கிட்டு வந்தால் நமக்கு மெசேஜ் பண்ணிடுறேன், அங்கிட்டு வந்தாலும் மெசேஜ் போட்டுருவோம்.
சார், ஆர்டிஓ துர்கா பேக்கரி, அதாவது கணஞ்சாம்பட்டி இருக்கிற பஸ் ஸ்டாப்பு கிட்ட இருக்கிற துர்கா பேக்கரிக்கு எதிர்த்து நாலு பட்டாசு கடை பார்க்க வராரு. அதை பார்த்து முடிச்சோடனே எதிர்கோட்டை கிட்ட அருண் என்னமோ ஒரு ஒரு பட்டாசு கடை இருக்கான். இப்போ தகவல் தெரிஞ்சது. ஆர்டிஓ இப்போ ஒரு கால் மணி நேரத்தில் வர்றாராம்.
குண்டாயிருப்புலேருந்து வந்த தமிழ்நாடு அரசு போயிட வந்து ஆலங்குளம் முக்கு ரோட்டுக்கு வந்து நிக்கி. ஆமாம், ஆலங்குளம் முக்கு ரோட்டில்.
இப்போ ஆட் பண்ண நம்பர் வந்து மணிகண்டன். நமக்கு வந்து யூனியன் ஆஃபீஸுக்கிட்ட எந்த வண்டி வந்தாலும் உங்களுக்கு தகவல் க்ளீனாக வந்துடும். ஆலங்குளம் முக்கு டு யூனியன் ஆஃபீஸு இந்த ஏரியா நம்ம ஏரியா.
ஆர்டிஓ வண்டி செல்லையாரத்தை தாண்டி வெம்போட்டையை பார்த்து வந்துகிட்டு இருக்கு.
சாத்தூர் ஆர்டிஓ வண்டி கரெக்டாக வனமுதலியாரம் வேகத்தடை வெம்பக்கோட்டை பார்த்து வருது.
புளியடிப்பட்டி விளக்குலேருந்து மாதாங்கோல்பட்டி பாதைக்கு ஆர்டிஓவும் தாசில்தார் அம்மாவும் ரெகுலர் தாசில்தார் அம்மாவும் அங்கிட்டு கூடி போய்க்கிருக்காங்க.
மேட்டுப்பட்டியில் தான் அம்மா உட்காந்துருக்கேன். வந்ததும் தகவல் போட்டு விட்றேன் அம்மா.
ஜேபிஆருக்கு நம்ம பந்தோர் உள்ள ஜேபிஆர் பைரோஸுக்கு வந்து விருதுநகர் ஃபேக்ட்ரி சுசிலா மேடம் வருது. செல்வமா கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அங்கே மேட்டுப்பட்டில் சேகர் நம்ம பாலாஜி இருந்தாலும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு கிடையாது, இருந்தாலும் வந்தாலும் வருவாங்க, என்னென்னு பார்த்துக்கோங்க.
நண்பர்களுக்கு வணக்கம்.
படந்தால இருந்து தாலிப்பட்டியை பார்க்க துணை ஆட்சியர்னு ஓட்டு ஒரு வண்டி வந்துக்கிட்டு இருக்கு. எல்லாரும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க.
சேகரு, நம்ம டீம் கண்ணுக்கு சிக்கிடுச்சுன்னா அவர் எங்கிட்ட தப்ப முடியாதுடா. சிக்காம இருந்தா தான்.
சிவகாசி வரைக்கும் சேல்ஸ் டாக்ஸ் இல்லைண்ணே. இப்போ தான் சிவகாசி வந்தேன். வர்ற வழி ஃபுல்லாக எங்கேயுமே இல்லை சேல்ஸ் டாக்ஸ்.
ஐயா, திருப்பதி தேருக்கு பின்னாடி புழு கலர் சட்டை போட்டு நடந்து போகிறாரு, அதை யாரும் பார்த்துக்கோங்க. திருப்பதி இன்னைக்கு வர மாட்டார். அதை போக ஸ்கோடும் இன்னைக்கு கிடையாது, ராஜபாளையம் ஸ்கோலும் கிடையாது. வந்த வண்டி திரும்பி போயிடுச்சு. நீங்கள் வாட்டுக்கு வேலை செய்யுங்க. வந்தால் மூணு மணிக்கு மேலே இல்லை ரெண்டரைக்கு மேலே தான் வருவாங்க. எக்ஸ்ப்ளோசிவும் வரல இன்னைக்கு. நீங்கள் வாட்டுக்கு வேலை செய்யலாம். பேரநாயகம்பட்டி வரைக்கும் யாரும் இல்லை, நீ வாட்டுக்கு போகலாம்.
எக்ஸ்ப்ளோசிவ் வண்டி ஏழாயிரத்தி ஆறு மடத்துப்பட்டிலேருந்து சிவகாசியை பார்த்து போய்கிட்டு இருக்கு.
பேட்ரி சுசீலா மேடம் ரெட்டியாவட்டி கரிசப்பட்டியை தாண்டி போய்கிட்டு இருக்கு சுப்லாவரத்தை பார்த்து.
ஏழாயிரத்தி ஆறு வீராலேருந்து சிவகாசி பார்த்து போகுது.
ஏழாயிரத்தி ஆறு வண்டி எக்ஸ்பிரஸ் வண்டி ஒம்போட்டை பார்த்து வந்துருக்கு. வீரால்
ஏழாயிரத்தி ஆறு வெம்பக்கோட்டை தாண்டி வந்துக்கிட்டு இருக்கு பிள்ளையார் கோயில் சைடு.
முத்துராஜனே, அந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு எங்கனே போச்சு பாருண்ணே, பார்த்து சொல்லுண்ணே.
ஏழாயிரத்தி ஆறு எக்ஸ்பிரஸ் வண்டி மீனாட்சி விளக்குலேருந்து வெம்பக்கோட்டை பார்த்து வந்துகிட்டு இருக்கு, பார்த்துங்க.
சேல் டாக்ஸ் வண்டி எந்த பக்கம் போயிருக்கு கொஞ்சம் பார்த்து சொல்லலாமா?
ஏழாயிரத்தி ஆறு தாமரக்கண்ணன்லேருந்து மறுபடியும் சேல்பட்டி பார்த்து வருது.
தாமரக்கண்ணன்லேருந்து ஏழாயிரத்தி ஆறு திருப்பி சவுல்பட்டியை பார்த்து வந்துகிட்டு இருக்கு.
ஏழாயிரத்தி ஆறு சேல்பட்டிலேருந்து மணிக்கு குமார் ரோட்டில் போய்கிட்டு இருக்கு. பவுனு
எக்ஸ்பிளோசிவ் வண்டி கிளம்பிருச்சு. இந்த மடத்துப்பட்டி சித்லாசரம் இங்கெல்லாம் யார் இருக்கா கொஞ்சம் போடுங்க, மூச்சே விட மாட்டேங்கிங்க.
நண்பர்களே, மடத்துப்பட்டி, சித்லாசுரம், செவ்வாசி, வனமுத்துரம் எல்லாம் அலர்ட்டாக இருங்க. ஏன்னா எக்ஸ்பிரஸ் வண்டி கிளம்பிருச்சு. ரெண்டு பேர் வராங்க வண்டியில். ஓகேவா? எக்ஸ்ப்ளோசிவ் வண்டி இப்போ தான் கிளம்புது. அங்கங்கே இருக்கிற நண்பர் எல்லாரும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துவாங்க.
அந்த போலீஸ் வண்டி ஆலங்குளம் வந்துருச்சு. புளியடிப்பட்டி நெல்லை டிவி ஸ்டாலை தாண்டிடுச்சு.
எங்கள் அண்ணன் டேஸ் வண்டி எங்கே இங்கிட்டு வருதுன்னு சொல்லி கேட்டால, அது அங்கே ஆலங்குளம் ஸ்டேஷனுக்கு போகுதுன்னு சொல்லி சொன்னேன்.
மடத்துக்குள்ள போலீஸ் கிடையாது, சேல் ஸ்டேஷன் வண்டின்னு தெரியல. அங்கிட்டு மடத்துப்பட்டிக்கு வடக்க நிற்காங்களா என்னன்னு தெரியல.
ஆனால் மடத்துப்பட்டி முக்கில் எதுவும் வண்டி நிற்காங்களாண்ணே? போலீஸு இல்லை சேல் டேக்ஸார் நிற்காங்களா? சரக்கு போட்டிருக்கு, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கண்ணே.
தமிழ்நாடு அரசுன்னு போட்டு அந்த வண்டி ஸ்ரீரங்கத்துக்கிட்ட வந்துருச்சு. அந்த வண்டி நேராக பந்தாரவட்டி பார்த்து வந்துக்கிட்டு.
வீராயல் முக்கில் போலீஸ்காரங்க வண்டி அப்புறம் போட்டுதாங்க. கொஞ்சம் லோடு கீடு ஏற்றி வந்துன்னா கரெக்டாக வாங்கய்யா.
தமிழ்நாடு அரசுன்னு போட்டு மேட்டுப்பட்டிலேருந்து புதுச்சேரி ரோட்டில் வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு லேடி மட்டும் முன்னாடி உட்காந்துருக்கு, என்ன பண்ணி பார்த்துக்கோங்க அங்கிட்டு.
சரவணன், நீ ஆலங்குளத்தோட்டு இங்கிட்டு வந்துருந்தேன், குண்டாயிருப்புக்கிட்டே வந்து நில்லு. உன்னை மாதிரி யாரும் பார்க்க முடியாது. இவர் என்னத்தை பார்க்க போறாரு தச்சனா? இதே ஆலங்குளத்துக்கு வருதுன்னு சொல்லியிருக்காங்கண்ணே, ஆலங்குளம் ஸ்டேஷனுக்கு.
அது போகிற வண்டி டிஎஸ்பி வண்டினே.
அம்பக்கோட்டை ரெகுலரு வல்லம்பட்டியிலேருந்து மஞ்சள்பட்டி ரோட்டில் வந்துக்கிட்டு இருக்காரு.
நம்ம ஊருக்குள்ளே விஜயகரசகுளத்துக்குள்ளே போலீஸ் ஒரு அஞ்சாறு பேர் வந்தாங்க. அது எதுவும் தகவல் தெரிஞ்சால் சொல்லுங்கள். நம்ம எங்கள் ஆஃபீஸ் வழி போனாங்க, ராஜேந்திர வழி, பார்த்து சொல்லுங்கள்.
சுல்தான் முக்கில் ரெண்டு போலீஸ் வேறு நின்று சீக்கிரம் எல்லா வண்டியும் நிற்க எல்லா வண்டியும் நிப்பாட்டுதாங்க. ஐநூறு ஆயிரம் எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கிக்கிடுதாங்க. கொஞ்சம் பார்த்து வாங்க, அதில் சரக்கு ஏற்றி வந்தீங்கன்னா.
யாரும் வெம்பக்கோட்டை டு சிவகாசி இந்த மாதிரி சரக்கு ஏற்றி போனீங்கன்னா கொஞ்சம் பார்த்து போங்க. மடத்துப்பட்டி முக்கில் இடியாஸ் காரில் யாரோ நுப்பாட்டிக்கிட்டு இருக்காங்களாம். எல்லாமே மப்டியில் தான் இருக்காங்களாம். கையில் லைட்டு வச்சு நுப்பாட்டிக்கிட்டு இருக்காங்களாம். யாருன்னு தெரில, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அது யாருன்னு தெரில. லோடு வண்டி ஃபுல்லாக தார்பாய் கட்டி வந்தாலும் தார்பாய் அவுத்து காமின்னு சொல்லி பார்க்குறாங்களாம். யாரும் அசால்ட்டாக வந்துடாதீங்க.
குரூப்பில் உள்ள எல்லாத்துக்கும் ஒரு தகவல், நாளைக்கு சத்திரத்தில் உள்ள மோடி ஆஃபீஸுக்கு டிஆர்ஓ வராராம். அங்கே ஏதோ ரெண்டு ரூமு மூணு ரூமு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க அவளை. அதை பார்க்கறதுக்கு டிஆர்ஓ வராராம். எந்த பாதையில் வராரு என்னன்னு தெரியல. அது காலைல கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள்.
தமிழ்நாடு அரசுன்னு போட்டு அக்கரைப்பட்டி தாண்டி ஒரு பொலிரோ போகுது. அது கொஞ்சம் பாருங்கள். நாலூரில் உட்காந்துருக்காங்க.
தமிழ்நாடு அரசுன்னு ஒரு வெள்ளை கலர் பொலிரோ வெம்பக்கோட்டையிலேருந்து வீராளி நோக்கி வந்துகிட்டு இருக்கு. அது என்னன்னு கொஞ்சம் பாருங்க. ரெகுலர் தாசில்தாரமாக மீனாட்சிரத்துக்கு உள்ள ஓடி வந்துகிட்டு இருக்காங்க. ரெகுலர் தாசில்தாரமாக மீனாட்சிரத்து விளக்கத்தை திரும்பி வெம்பக்கோட்டை ரோட்டில் வந்துகிட்டு இருக்காங்க.
ஹலோ, எல்லாரும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வெம்பக்கோட்டை சைடு தான் வர்ற மாதிரி தகவல் தெரியுது. யாரும் அசால்ட்டாக இருக்க வேண்டாம். வெம்பக்கோட்டை தாண்டி போகும். ஆனால் எந்த ஏரியான்னு கரெக்டாக தெரியல. வெம்பக்கோட்டை சைடுன்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் எல்லாம் அலர்ட்டாக இருங்க.
ஏய் கொத்தாலா மாப்பிள்ள, அவங்க வா மாப்பிள்ள, மேட்டுப்பட்டிக்கு வா, நம்ம அங்கே போவோம், காலேஜ் கிட்ட போவோம். சாப்பிட்டு வாமுண்டா, உறங்கிறாத.
ஆஃபீஸில் உட்காந்தாலும் பொய்யான தகவல் நினச்சிட்டு இருக்காதீங்க. அவர் கிளம்பிட்டார். இப்போ தான் கரெக்டாக கிளம்பி வெளியில் வந்திருக்கு. கொஞ்சம் சீக்கிரம் வாங்க எல்லாம். சல்பர் கிளம்பிட்டார். எல்லாம் கொஞ்சம் அலர்ட்டாகி ரோட்டுக்கு வாங்க.
வீரமுக்கில் யாரும் மாற்றி விடுறதுக்கு ஆள் இல்லையா? யாராவது இருந்தால் போய் மாற்றி விடுங்கய்யா. ஸ்பெஷல் தாசில்தார் வண்டி அவர் ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி ஒரு கால் மணி நேரம் ஆச்சு. கொஞ்சம் யாராவது இருந்தால் ஏதாவது நம்ம ஏரியாவுக்கு வந்தால் பாருங்கள். மறுபடியும் அங்கங்கன்னா இருக்கிறவங்க கொஞ்சம் வந்து பாருங்கள். வண்டி கிளம்பிருச்சு, மறுபடியும் ஆஃபீஸ்லேருந்து கிளம்பிருச்சு.
யாரும் சாப்பிட போகாதீங்க. ரொம்ப வெம்பக்கோட்டை ரெகுலரமாக தாலிவீட்டு ஏரியாவில் சுற்றிட்டு இப்போ தான் தாலி வீட்டிலேருந்து கரெக்டாக கரசக்குள பாதையை தாண்டி மடத்துப்பட்டியை பார்த்து வருது.
வீராளிமுக்குலேருந்து சாப்பிட போகிறேன் வீட்டுக்கு. வேறு யார் இருக்கா? ஆள் வாராங்களா இருக்கவா?
சல்பர் தாசில்தார் இது சிவகாசிலேருந்து கிளம்பிட்டாரு. எந்த சைடு வரான்னு தெரியல. அங்கங்கே இருக்கிறவங்க அலர்ட்டாக இருந்துக்கோங்க.
காலையில் வந்தார்ல அதே வண்டி தான், வேறு வண்டி கிடையாது. அவரோட வண்டி வந்து சர்வீஸுக்கு போயிருக்கு. அதனால் அவர் வண்டியில் இன்றைக்கி வர மாட்டார். அதே வண்டியில் தான் கிளம்பிட்டார். இப்போ வண்டி எதுவும் தெரியாமல் இருக்க வேண்டாம். காலையில் வந்த வண்டியே தான்.